உணவை தேடி திரண்ட மக்கள் கூட்டம். வணக்கம், நான் உங்கள் தாயகம் விஜய். தாயகம் எதிர்காலத்திற்கான மரபு விதைகள். இப்போ நம்ம அகமதாபாத்தில் நடக்கக்கூடிய சாத்விக் உணவு திருவிழாவில் இருக்கிறோம். இங்க கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்கள் விதவிதமான உணவுகளை தேடி இங்க ஒன்று கூடுறாங்க. கிட்டத்தட்ட பல மாநிலங்கள்ல, இந்தியாவில் பல மாநிலங்கள்லேருந்து இங்க வந்து உணவு அரங்குகள் அமைச்சிருக்கிறாங்க. ஒவ்வொரு உணவுமே பார்த்தீங்கன்னா தனித்துவமா இருக்கு, எல்லாமே இயற்கை முறையா இருக்கு, எல்லாமே வெஜிடேரியனா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு பத்தாயிரம் மக்கள் கிட்ட குடும்பங்களோட குழந்தைகளோட பங்கேற்கிறாங்க. காய்கறிகள், பழங்கள், அது மட்டும் இல்லாம இயற்கை விளை பொருட்கள் சொல்லிட்டு நிறைய உணவுப் பொருட்கள் மக்கள் அத்தனையும் தேடி ஒரு நாளைக்கு காலையில பத்து மணிக்கு துவங்குற நிகழ்வு இரவு பத்து மணி வரைக்கும் குடும்பங்களோட கூடி உண் உண்டு மகிழ்கிறாங்க. ஒரு ஒரு உணவுலையுமே ஒரு தனித்தனி சுவை இருக்கு. இந்த உணவு பேர்களை படிக்கணும் அப்படின்னா கூட பாத்தீங்கன்னா நமக்கு இந்த அஞ்சு நாள் நிகழ்வு முடிஞ்சிரும். இந்த நிகழ்வு அஞ்சு நாட்கள் ஒருங்கிணைக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு நம்ம ரெண்டாவது நாள்ல இருக்கோம். ஒவ்வொரு நாளுமே மக்களுடைய வரவேற்பு சிறந்த வரவேற்பா இருக்கு. ஓரிரு நாட்கள்ல துவங்கிய இந்த நிகழ்வு இன்னைக்கு அஞ்சு நாட்கள் திட்டமிடப்பட்டு மிக சிறப்பா நடந்துட்டு இருக்கு. விதவிதமான உணவுகளையும் மக்கள் சுவைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இனிப்பு, காரம்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா உணவுகளுடைய தனித்துவம் ரொம்பவே சிறப்பா இருக்கு. மதிப்பு கூட்டப்பட்ட உணவுகள், ஒரு ஒரு மாநிலத்திலும் சிறப்பு வாய்ந்த உணவுகள் இங்க ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்கு. மக்கள் எல்லாம் வரிசையில நின்று அதை வாங்கி சாப்பிட்றாங்க. கிட்டத்தட்ட ஐநூறுக்கும் மேற்பட்ட உணவு வகைகள், ஜூஸ் கடையிலிருந்து நமக்கு நிறைய உணவு வகைகளும் இங்க உணவுக்காக வச்சிருக்கிறாங்க. அதை மக்கள் தொகை செலுத்தி வாங்கி சாப்பிட்றாங்க. இங்க உள்ள நுழையறதுக்கு நுழைவு கட்டணம் கூட இருக்கு. இருந்தாலும் பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட மக்களுடைய வரவேற்பை பெற்றிருக்கு. நிகழ்ச்சி ரொம்ப அருமையா வடிவமைக்கப்பட்டிருக்கு. இங்க இருக்கக்கூடிய உணவுகள்ல சுவை சுவைச்சு பார்த்தோம், ரொம்பவுமே அருமையா இருக்கு. சுவையில எந்த ஒரு இதுவும் இருக்க முடியாது. நம்ம தமிழ்நாட்டில இருந்து இங்க வந்து சுவைச்சிருந்தாலும் நமக்கு சுவை வேறுபட்டு இருந்தாலும் எல்லாமே சுவைக்கக்கூடியதா இருக்கு. அதுதான் இங்க இருக்கிறதுல ஆச்சரியமா உள்ளது. குழந்தைகளோட வந்திருக்கிறாங்க, அதுதான் இங்க இருக்கிறதுல ஆச்சரியம். இரவு பத்து மணி வரைக்கும் உணவுகளை சுவைச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த உணவு திருவிழால இப்ப நம்ம பார்க்கக்கூடிய இந்த இருபத்தி ஆறாவது ஸ்டால் பாத்தீங்கன்னா உம்பாடியோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அற்புதமான உணவு. இந்த உணவுக்கு நாங்க இந்த ரெண்டு நாளா நோட் பண்ணிட்டு இருக்கோம். மக்கள் வரிசையில நின்று தான் அந்த உணவை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மொத்தம் ஒரு நூறுக்கும் மேற்பட்ட அரங்குகள் இருக்கு. அதுல குறிப்பா ரெண்டு அரங்குகள்ல இந்த உணவு சமைச்சு தராங்க. இந்த உணவுல வந்து இங்க பாரம்பரியமான உணவு ஒரு தனித்துவம் என்ன அப்படின்னா, நம்ம எப்படி பொங்கல் வச்சு ட்ரெடிஷ்னலா சாப்பிட்றோமோ அதே மாதிரி இங்க பானையில காய்கறிகளை, பச்சை காய்கறிகளை தண்ணி ஊத்தாம அப்படியே வெப்பத்துல அவிச்சு அந்த உணவை சாப்பிட்றாங்க. காலையிலிருந்து சாயந்தரம் வரைக்கும் இந்த லைன்ல வரிசையில தான் நிக்கிறாங்க. கிட்டத்தட்ட சக்கரவள்ளி கிழங்கு இருக்கு, துவரை இருக்கு, அவரை இருக்கு. அதுல என்னென்ன காய்கறிகள் போட முடியுமோ உள்ள போட்டு அவிக்கிறாங்க. ராஜவள்ளி கிழங்கு, சக்கரவள்ளி கிழங்கு எல்லாமே உள்ள இருக்கு. போட்டு வெப்பம் தண்ணி இல்லாம அவிக்கிறாங்க. அவிச்சு அதை அப்படியே உணவா எடுத்துக்கிறாங்க. இந்த உணவு இங்க ரொம்ப வரவேற்க உள்ளதா இருக்கு. ரெண்டு நாளுமே வரிசை பாத்தீங்கன்னா பெருசா தான் இருக்கு. ஃபுல்லா நின்று லைன்ல நின்று தான் இதை வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கிறாங்க.
இந்த நிகழ்வோட முக்கியத்துவமா என்ன கருதப்படுது அப்படின்னா, பாரம்பரிய உணவுகளை நினைவுபடுத்துறதும் அதை மக்கள் கிட்ட அடையாளப்படுத்துறதையும் நம்ம பார்க்க முடியுது. இந்தியாவுல பல மாநிலங்கள்ல இருந்து பல பகுதிகள்ல இருந்து இங்க பங்கேற்கிறாங்க, இங்க அரங்குகளும் அமைச்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த துரித வாழ்க்கையில நம்ம பொருளாதாரத்தை நோக்கி ஓடக்கூடிய சூழல்ல இந்த மரபு உணவுக்கு இவ்வளவு மக்களுடைய வரவேற்பு இருக்கா அப்படின்னா மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. இது வரைக்கும் நம்ம பார்த்த திருவிழாவில இந்த திருவிழாவில பாத்தீங்கன்னா மிக பிரம்மாண்டமான மக்கள் வரவேற்பை பார்க்க முடியுது. இந்த மி- மிக முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆண்டுக்காண்டு மக்களுடைய வரவு அதிகரிச்சுக்கிட்டே இருக்கு. அதுக்கு தகுந்த மாதிரி நிகழ்வுடைய நாட்களையுமே அதிகரிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க. மிக குறிப்பிடப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, மரபு உணவுகள் நம்மளுடைய தற்சார்பு வாழ்வை நினைவுபடுத்துறதுக்குரியதாகவும் இருக்கலாம், சத்து மிகுந்ததா இருக்கலாம், ஊட்டச்சத்து நிறைந்ததா இருக்கலாம். அதுபோல இந்த மரபு உணவுகளுடைய திருவிழாக்கள் இன்னும் நிறைய இடங்கள்ல வரவேற்கப்படுது. பல பகுதிகளில் இந்த மாதிரி திருவிழாக்கள் நடக்கணும். அங்கங்க இருக்கக்கூடிய மரபு உணவுகளை அடையாளப்படுத்தணும். ஏன்னா இன்னைக்கு நம்ம வாழ்றதுக்கான முக்கிய நோக்கம் உணவு, உடை, இருப்பிடம். அதுல உணவு தான் முக்கியத்துவம் முதல் பங்கு வகிக்கிறது. அந்த உணவுக்காக நாம செயல்படுத்துறது ரொம்பவுமே முக்கியமான விஷயம். இங்க இவ்வளவு மரபு உணவு இருக்கு அப்படிங்கிறதே நம்ம இங்க பார்க்க தான் முடியுது. நம்ம நம்ம பகுதிகளில் ரொம்ப எளிமையா சப்பாத்தி, பரோட்டா, இட்லி, தோசை, வடை, பூரின்னு இப்படிதான் சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா நூறுக்கும் மேற்பட்ட அரங்குல ஒவ்வொரு அரங்குலையும் அஞ்சுக்கும் மேற்பட்ட உணவுகள் ஒண்ணு ஒண்ணு விதவிதமா இருக்கு. அதுதான் இருக்கிறதுலே ஆச்சரியமா இருக்கு. சரி, விதவிதமா இருந்தாலுமே எல்லாமே சுவைக்கக்கூடியதா இருக்கு, எல்லாரும் விரும்பி உண்ணக்கூடியதா இருக்கு. அது மிக மிக ஆச்சரியமானது. அனைத்து மாநிலங்கள்லையுமே அனைத்து மக்களாலும் வரவேற்கப்பட வேண்டிய விஷயம். நிறைய பகுதிகளில் இந்த மாதிரி திருவிழாக்கள் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும். அந்தந்த பகுதிக்கான மரபு உணவுகள் ஊக்கப்படுத்த வேண்டும். அங்க அந்த மக்கள்கள் விரும்பணும் அப்படிங்கறதான் ரொம்ப சிறப்பான விஷயம். இப்போ இங்க நடக்கிற மாதிரியான நிகழ்வுகள் இந்தியா முழுவதும் நடக்கணும், வரவேற்கத்தக்கது. நன்றி.